Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இந்திய பிரதமர் narendra modi அவர்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தார். அங்கே 20,000 கோடிக்கு நிகராக நலத்திட்ட உதவிகளை, நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக வந்திருந்தார். அதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்வைத்த கோரிக்கைகள் அப்படின்றது அங்கே சலசலப்பை ஏற்படுத்தியது. இவர் கோரிக்கை வைக்க தொடங்கிய உடனே அங்கே வந்து மோடி மோடி என்கிற கோஷம் எழுப்பப்பட்டது பாஜக தொண்டர்களால். மோடி அமைதியாக இருக்க சொல்லி கை காட்டுறாரு, இருந்தாலும் அங்கே வந்து அந்த கோஷம் நிப்பாட்டப்படலை. தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய தேவைகளை முன்வச்சு தன்னுடைய கோரிக்கையை முன்வச்சுட்டே இருந்தார். ஒரு புறம் அதற்கு பிறகாக பிரதமர் மோடி வந்து உரையாற்றுகிற பொழுது அதற்கு பதில் கொடுக்கும் விதமாக சொல்கிறாரு, முன்பாக 2.5% வந்து நாங்கள் அதிகமாகவே கொடுத்துருக்குறோம், வரலாற்றில் காணாத அளவுக்கு தமிழகத்திற்கு ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பதில் கொடுத்துருக்காரு. இது இனிமேல் பணம் கொடுக்கப்படுமா அல்லது பணம் கொடுக்க முடியாதுன்றதுக்கான பதிலா அப்படி நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
முதலில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் மோடியும் நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்களும் பங்கேற்றார்கள். அதுல அங்கேயும் ஒன்றிய அரசு என்றுதான் முதலமைச்சர் பேசினார். அப்போது அந்த கூச்சல் குழப்பமெல்லாம் இல்லை. அதற்கு அடுத்த நிகழ்வாக விமான நிலைய புதுப்பித்திருக்கிற விமான நிலையத்தை திறந்து வைக்கிற அந்த நிகழ்ச்சி. அங்கு ஒன்றிய அரசு என்று பேசுகிற போதே ஒரு பெரிய கூச்சல் குழப்பம் அந்த மேடைக்கு கீழே இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மாடத்திலிருந்து எழுந்தது. இப்போது இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியினர் இந்த எதிர்ப்பை எதன் அடிப்படையில் தெரிவிக்கிறார்கள்? ஒன்றிய அரசு என்று சொல்வது தவறா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷனே இந்தியா is a federation என்று அம்பேத்கர் சொன்னார். இந்தியா என்பது ஒரு கூட்டமைப்பு என்று கான்ஸ்டிடியூஷன்ல அம்பேத்கர் சொன்னாரு. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சாசனம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், India shall be a union of state என்றுதான் சொல்கிறது. யூனியன் ஆஃப் ஸ்டேட் என்று சொன்னால் மாநிலங்களினுடைய கூட்டமைப்பு, மானியங்களினுடைய ஒன்றியம். யூனியன் என்றால் ஒன்றியம் தானே. இப்பதான் சென்ட்ரல் மினிஸ்டர்ங்கிற வார்த்தையெல்லாம் பிரபலமாகி போனது. அதற்கு முன்பு யூனியன் மினிஸ்டர் தான். இப்ப கூட ஆங்கில ஏடுகள்ல டெக்கன் கிரானிக்கல் போன்ற ஏடுகள், டைம்ஸ் ஆஃப் now போன்ற ஏடுகள்ல யூனியன் மினிஸ்டர் என்றுதான் செய்தி வெளியிடுகிறார்கள். அப்போ ஒன்றிய அமைச்சர் தான், ஒன்றிய அரசு தான். அதில் இருவேறு கருத்துக்கே இடமில்லை. அது ஏதோ திராவிட இயக்கத்தினுடைய கருத்து போலவும் நாம் ஏதோ திட்டமிட்டு இந்தியாவை குறைத்து மதிப்பிடுவதாகவும் இந்த பாரதிய ஜனதா கட்சியை குறைத்து மதிப்பிடுவதாகவும் அவர்கள் கருதுகிறார்கள். அதில் உண்மை இல்லை. இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் எதை சொன்னதோ அதைத்தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இடைப்பட்ட நேரத்தில் யார் இவர்களை தூண்டிவிட்டது? எங்கிருந்து அந்த உத்தரவு வந்தது? பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பேசுகிற போது அந்த கூச்சல் குழப்பம் இல்லை, இங்கே பேசுகிற போது இருக்கிறது என்று சொன்னால் திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் முதலமைச்சர் பேசுகிற போது எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்று. இரண்டாவது, ஒரு பேரிடரை சந்தித்து விட்டு மிக நெருக்கடியான ஒரு நேரத்தில் இருக்கிற சூழலில் இப்போது இந்த விழா நடைபெறுகிறது. அப்போது மாநில அரசின் சார்பில் ஒரு முதலமைச்சர் பிரதமரிடத்திலே அந்த மேடையை பயன்படுத்தி ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இங்க சேதம் எவ்வளவு நடந்திருக்கு, என்னென்ன தேவைகள் இருக்கு, இந்த மாநில அரசுக்கு என்ன தேவை இருக்கிறது, மக்களை பாதுகாப்பதற்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை முதலமைச்சர் மேடையின் வாயிலாக வைக்கிறார். இது முதல் தடவை சொல்றாரா முதலமைச்சர்? இல்ல. ஏற்கனவே டெல்லி போயிருந்த போது பிரதம அமைச்சரை நேரடியாக சந்தித்து இந்த கோரிக்கையெல்லாம் சொன்னார். இந்த கோரிக்கையெல்லாம் சொல்லி கிட்டத்தட்ட இப்ப ஒரு வாரத்தை கடந்துருச்சு. ஒரு வாரத்துக்கு பிறகு இப்ப நேரடியாக இங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், நம்முடைய ஊருக்கு வந்திருக்கிறார். நம்முடைய மக்களினுடைய பிரச்சனைகளை இந்த இடத்தில் வைத்து அவரிடத்திலே சொல்ல வேண்டும் என்கின்ற சீரிய நோக்கத்தை தவிர அவருக்கு வேற எந்த நோக்கமும் இல்லை. இதுல பாரதிய ஜனதா கட்சியினர் கொந்தளிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது ஒரு டிப்ளமேட்டிக் மூவ்மெண்ட் சார். இது எப்படி நீங்க அரசியலோடு ஒப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் வரம்பு மீறி நடந்து கொள்வது எந்த வகையில் நியாயம்? இதற்கு மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலை தான் பதில் சொல்ல வேண்டும். மோடி அங்கிருந்து கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அண்மையில கடைசியா மோடி வந்துட்டு போனார் இல்லையா தமிழ்நாட்டுக்கு? வந்துட்டு போகிற போது எங்க நிகழ்ச்சி நடந்தது? நேரு ஸ்டேடியத்துல நிகழ்ச்சி நடந்தது. சென்னையில் வைத்து அந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போது முதலமைச்சர் பேசுகிற போது எழுந்த ஆரவாரம் மோடிக்கு எழவில்லை. அப்படி என்று சொன்னால் அங்கு இருந்தவர்கள் மாநில அரசை ஆதரிக்கக்கூடியவர்களாக, மாநில அரசோடு இணங்கி போகக்கூடிய மக்களாக வந்திருக்கிற பார்வையாளர்கள் இருந்தார்கள். நான் எதற்காக இதை சொல்றேன்னா, திட்டமிட்டுன்னு உடனே அங்க நடந்தது இல்லை அப்படின்னு ஒப்பிட முடியாது. ஆனா அங்க மோடி பேசுகிற போது யாராவது அவமரியாதை செய்தார்களா?
இல்லை, எல்முருகன் பேசுகிற பொழுது மு.க.
மோடி பேசுகிற
ஸ்டாலின் வாழ்க என்ற கோஷம் எழுப்பப்பட்டுச்சு இல்லையா?
சார், ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப கூட அப்ப அதுக்கு அந்த அசைன்மெண்ட்டுக்கு ஒரு ஆபரேஷன் ரெடி பண்ணி தான் இப்ப நீங்க இங்க வந்திருக்கீங்கிறத புரிஞ்சுக்கலாமா? அப்ப திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிற ஒரு அட்டாக் தான் இது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கா? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் சார், மோடி பேசுகிற போது கூச்சல் குழப்பம் இல்லை. முதலமைச்சர் வாழ்க என்று சொல்லலாம், மோடி வாழ்க என்று சொல்லலாம், அது அவரவருடைய விருப்பம். வந்திருப்பவர்களை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க கூச்சலிட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். மாநிலத்தினுடைய கோரிக்கைகளை முதலமைச்சர் கனிவோடு பிரதமர் பரிசீலிக்க வேண்டும் என்று மேடையில் அவரை வைத்துக் கொண்டு வைக்கிறார். சார், ஒரே ஒரு விஷயம், மோடி தேர்தல் பிரச்சார மேடையாகவே இந்த மேடையை பயன்படுத்துகிறாரே, இது அரசியல் லாபத்துக்காகத்தானே பயன்படுத்துகிறார். இங்க இந்த மேடையில் ஏறி முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்தை நீங்கள் ஆராதிக்கிறீங்க, என்ன அவசியம் இருக்கு? நான் விஜயகாந்தை குறைத்து மதிப்பிடல, அவருக்கு இரங்கல் சொன்னதை குறைத்து மதிப்பிடல. ஆனா இந்த மேடையை ஒரு அரசியல் மேடை போல நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். நீங்க என்ன சொல்றீங்க? வரலாறு காணாத நிதியை தந்திருக்கிறதா சொல்றீங்க. இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கா போக வேண்டியிருக்கு. முதல்ல இந்த விஷயங்களை பேசி முடிப்போம்.
அருகில எவ்வளவு தூரத்துல இருக்கு தென் மாவட்டம்? நீங்க ஹெலிகாப்டர்ல போனா எத்தனை மணித்துளிகள்ல போய் சேர முடியும்? நீங்க இங்கிருந்து அங்க போய் பார்வையிடுவதற்கு தயாரா இருந்தீங்களா? அப்போ நோக்கம் உங்களுக்கு தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய வேண்டும் என்பது அல்ல. ஒரு மேடை நலத்திட்டங்களை மட்டுமே துவங்கி வைப்பதற்கு பிரதமர் வருவார், திட்டங்களை அறிவிப்பதற்கு மட்டுமே பிரதமர் வருவார், விழாக்களில் பங்கேற்பதற்கு மட்டுமே பிரதமர் வருவார் என்று சொன்னால் இந்த பிரதமர் எந்த நோக்கத்துக்காக வருகிறார் தமிழ்நாட்டிற்கு? அவர் இப்போது அவசர கதியில் ஓடி வர வேண்டிய, அவர் ரொம்ப பெருமையா சொன்னாரு, பல்கலைக்கழகத்தினுடைய விழாவில் பங்கேற்ற ஒரே பிரதமர் நான் தான் என்றெல்லாம் அவர் சொன்னார். ஆண்டினுடைய முதல் நாளில் நான் வந்திருக்கிறேன், இதுதான் நான் பங்கேற்கிற முதல் பொதுக்கூட்டம், முதல் பொதுமக்கள் சந்திப்பு, தமிழ்நாட்டில் தான் நான் சந்தித்திருக்கிறேன். இதெல்லாம் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நன்மையை தரப்போதா? கேட்டிருக்கிற நிதியை நீங்க தரல. நீங்க ஒரு பேரிடர் காலத்துல நேஷனல் டிசாஸ்டர் ஃபண்ட்ல இருந்து கொடுங்க, தேசிய பேரிடர் நிதியிலிருந்து தாங்கன்னு கேட்கிறோம். மாநில பேரிடருக்கு தர வேண்டிய நிதியை நாங்க ஒதுக்கிட்டோம்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் மடை மாற்றி பிரச்சனையை வேறு பக்கம் திசை திருப்பி விட்டார். அது குறித்தெல்லாம் நம்ம விரிவா பேச
அதற்கு தானே பதில் கொடுக்கிறார். ஏற்கனவே நான் நிறைய நிதி ஒதுக்கிட்டோம், 2.5 மடங்கு அதிகமாகவே கொடுத்துருக்குறோம்னு சொல்றாருல்ல.
அதுக்கு தான் நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் இப்ப நான் வர்றேன். இப்ப இவங்க என்னன்னா நம்பர்ஸ்ல விளையாடுறது. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் இதே வேலையை தான் செஞ்சாங்க. மழையை வந்து சென்டிமீட்டர் அளவுல நம்ம கணக்கிட்டா மில்லி மீட்டர்ல அதை விட அதிகமா மழை பெய்யும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்னு ஏற்கனவே சொன்னாங்களா இல்லையா? 64 மில்லி மீட்டரிலிருந்து 120 மில்லி மீட்டர் வரை மழை பெய்யும் என்று நாங்கள் முன்பே அறிவித்தோம்னு சொன்னாரு. மில்லி மீட்டர் பெருசா சென்டிமீட்டர் பெருசா? சென்டிமீட்டர் தானே பெருசு. இங்க மழை அளவிடப்பட்டது 97 சென்டிமீட்டர். 97 சென்டிமீட்டர் என்பது 970 மில்லிமீட்டர், அப்படித்தானே கணக்கு? அப்போ நீங்க வந்து நம்பர்ல விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணீங்க, அதையும் அம்பலப்படுத்தணும். இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த 9.5 ஆண்டு காலத்தில் எத்தனை கோடி நிதி ஒதுக்கப்பட்டது என்று சொல்கிறார். ஆண்டொன்றுக்கு நீங்கள் எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க? இப்ப இந்த பேரிடருக்கு எவ்வளவு 2.5 மடங்கு அதிகமா கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, 2017 தொடங்கி இப்ப வரைக்கும் ஜிஎஸ்டி செலுத்தி இருக்கிறோமே, ஜிஎஸ்டி வருவாய் என்பது எவ்வளவு, அது எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு, அது குறித்து பேசுவதற்கு மோடி தயாராக இருக்கிறாரா? அது குறித்து பதில் சொல்வதற்கு ஒன்றிய அரசு தயாராக இருக்கிறதா? நீங்க மகாராஷ்டிரா, அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு, இந்த இடம் தமிழ்நாடு 4வது இடத்துல இருந்து சார், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 2017 ஜிஎஸ்டி துவங்குகிற போது 4வது இடத்துல இருந்தது. 4வது இடத்திலிருந்து 2வது இடத்துக்கு இன்றைக்கு தமிழ்நாடு வந்திருக்கிறதா இல்லையா? ஜிஎஸ்டி வருவாயில அங்கிருந்து நீங்க எவ்வளவு ஜிஎஸ்டி எடுத்துட்டு போறீங்க? அந்த ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை கொடுக்கறதுக்கே உங்கள்கிட்ட மன்றாட வேண்டியிருக்க, உங்களோட போராட வேண்டியிருக்க. அந்த தொகையை நீங்க முழுமையாக திருப்பி கொடுத்திருக்கிறீங்களா? கேட்டு கேட்டு உங்களிடம் கெஞ்சி, உங்களிடம் போராடி, உங்களை நசுக்கி, உங்களை உலுக்கித்தான் அந்த பணத்தையே பெற்று வர வேண்டியிருக்கு. இப்போ பேரிடர் காலம், பேரிடருக்கு உண்டான நிதியை தாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் கேட்கிறாரு. இப்ப வந்து நீங்க என்ன சொல்றீங்க? கடந்த 9.5 ஆண்டு காலத்துல சார், 9.5 ஆண்டு கால தொகை என்பது பெருசா தான் தெரியும். நீ இந்த ஆண்டு என்ன ஒதுக்குனேன்னு சொல்லு, இந்த பேரிடருக்கு என்ன ஒதுக்கி இருக்கிறேன்னு சொல்லு, அது குறித்து பேசுவதற்கு தயாரா? நீங்க வந்து ஸ்டேட் ஃபண்ட்ல கொடுத்ததே இப்ப திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேன். ஸ்டேட் ஃபண்ட் என்பது நீ கொடுக்க வேண்டிய உரிமை.
நீ தர வேண்டியது உன்னுடைய கடமை, கேட்டு பெற வேண்டியது எங்களுடைய உரிமை. நீ ஒண்ணும் தானமா கொடுக்கல, நீ ஒண்ணும் பிச்சை போடல. அதை நீ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க. நாங்க கேட்கறது சென்ட்ரல்ல தர வேண்டிய பணம் எங்க? அந்த நிதியை நீ ஏன் தரல? தேசிய பேரிடர் நிதி என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? நீங்க மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்குகிறீர்களா இல்லையா? அந்த பணத்தை ஏன் எங்க மாநிலத்துக்கு கொடுக்கல? இது வரைக்கும் நீ ஒரு ரூபா கூட தரலையேன்னு முதலமைச்சர் கேட்கிறார். அது குறித்து பேசுவதற்கு தெம்பு இருக்கிறதா மோடிக்கு? அது குறித்து பேசுவதற்கு திராணி இருக்கிறதா மோடிக்கு? அதையெல்லாம் பேசாம நீங்க வேற ஏதோ சப்ஜெக்ட் எல்லாம் பேசி நான் முதல் நிகழ்வாவே வந்திருக்கேன், நீ முதல் நிகழ்வா வந்ததுனால இந்த 60,000 குடிசைகள் இப்போது வந்து வாழ வழி இல்லாமல் மக்கள் ரோட்ல நிக்கிறாங்களே தென் மாவட்டத்துல, அது சரியாயிருமா? இங்க கிடைக்க வேண்டிய நிதி நீ முதல் நிகழ்ச்சியா வந்து பங்கேற்று. சார், இப்ப எப்பவுமே என்னன்னா நம்மளை எல்லாம் வந்து சென்டிமெண்டல் இடியட்னு நினைச்சுக்கிறது. தமிழர்கள் எல்லாம் சென்டிமெண்டல் இடியட் என்று நினைத்து கொண்டுதான் அரசு வந்து இப்போது நம்மளை வந்து ஏமாற்றுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிற, தொடர்ச்சியா இதையே செய்யறது. என்னன்னா காசியில போய் தமிழ் சங்கம் தொடங்குறேங்கிற பேர்ல அங்க போய் நான் தான் வந்து தமிழுக்கு வந்து சோல் ப்ரொப்பரேட்டர், தமிழுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. ஆனா நீங்க வந்து மொழிகளுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில செத்து போன சமஸ்கிருத மொழிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனீங்க, இதையெல்லாம் விரிவாக பேசியிருக்கிறோமே, இப்போது வரை பதில் சொல்லியிருக்கிறார்களா? மாநில அரசின் சார்பில் முறையாக கேள்வி கேட்டிருக்கிறோமே, நாடாளுமன்றத்திலேயே மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒட்டுமொத்த பேரையும் தான் சொல்றேன். எந்த கிரெடிட்டையும் நான் திமுகவுக்கு எடுத்துட்டு போறதுக்கோ மற்ற கட்சிகளுக்கு எடுத்துட்டு போறதுக்கோ தயாரா இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரலை பிரதிபலித்திருக்கிறார்களா இல்லையா? அதற்கு நீங்க பதில் சொல்லி இருக்கிறீங்களா? இதையெல்லாம் நீங்க செய்யாம ஏதோ சென்டிமெண்டா வந்து இதை கொண்டு போய் நாடாளுமன்றத்துல கொண்டு போய் தமிழர்களுடைய செங்கோலை கொண்டு போய் நான் வச்சுட்டேன், அதனால நான் தமிழர்களுக்கு துணை நிற்கிறேன், திருவள்ளுவர் சிலையை திறந்துட்டேன், நான் எல்லா இடங்கள்லையும் திருக்குறளை பேசிட்டேன், அதனாலேயே நான் தமிழர்களுக்கு துணை நிற்கிறேன் என்பது எங்களை வந்து நீங்க வந்து சென்டிமெண்டல் இடியட்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். உங்களுடைய தேர்தல் பிரச்சார மேடையாக இந்த மேடையை நீங்கள் பயன்படுத்த. இன்னொரு வெக்கக்கேடான ஒரு செய்தி ஒண்ணு பேசியாக வேண்டியிருக்கு. விமான நிலையத்தை வந்து விரிவுபடுத்தி இருக்கிறாங்க, விமான நிலையத்தை தரம் உயர்த்தி இருக்கிறாங்களா? அது குறித்து மோடி பேசுவாரா? அங்க என்ன கோரிக்கை? நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் தொடர்ந்து பேசி வருகிறார். என்ன சொல்றாரு? தரம் உயர்த்துங்க, விரிவுபடுத்தாதீங்கன்னு சொல்றாரு. சார், ஒரே ஒரு செய்தி சார், ரெண்டுக்கும் என்ன வேறுபாடுன்றதை நம்ம முதல்ல பேசுவோம். என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கிற ஏர்போர்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஏர்போர்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று சொல்லப்பட்டாலும் அது சிவில் ஏர்போர்ட்டாகவே தான் சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்ல பார்க்கப்படுது. உங்களுக்கு கேரளாவுல 4 ஏர்போர்ட் இருக்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். ஆனா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான், சென்னை மட்டும்தான் பன்னாட்டு முனையம். திருச்சி பன்னாட்டு முனையம்னு சொல்லப்பட்டாலும் அது சிவில் ஏர்போர்ட் தான். என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, சென்னையிலிருந்து எல்லா ஊர்களுக்கும் விமானம் பறக்குது, திருச்சியிலிருந்து எல்லா ஊர்களுக்கும் விமானம் பறக்குதா? லோக்கல் டொமஸ்டிக் பிளைட் தான் வருது. அதை தாண்டி ஏர் இந்தியாவினுடைய பிளைட் வருது, ஸ்ரீலங்கா ஏர்வேஸினுடைய பிளைட் வந்துகிட்டு இருந்தது, இப்ப அதையும் நிறுத்திட்டாங்க திருச்சிக்கு வர்ற பிளைட்டை. அப்போ விமான போக்குவரத்து என்பதே இங்கே குறைவாகி போயிடுச்சு. அந்த முனையமே பயன்பாட்டிலிருந்து 70% அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு மக்கள் பயன்பாட்டிலிருந்து. வளைகுடா நாடுகளிலிருந்து வருபவர்கள் வந்து சேர முடியவில்லை, ஐரோப்பா நாடுகளிலிருந்து வருபவர்கள் வந்து சேர முடியவில்லை. சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் அதே போன்று ஏர் இந்தியா போன்ற மலிவு விமானங்களும் மட்டும்தான் அங்கிருந்து இயக்கப்படுகிறதே தவிர பன்னாட்டு விமானங்கள் இயக்கப்படுவதில்லை. ஆனா கேரளாவுல இந்த நிலைமை இல்லை. 4 ஏர்போர்ட்ல இருந்தும் இன்டர்நேஷனலா பிளைட் பறக்குது சார். வேர்ல்டு வைடு பிளைட் போகுது. நீங்க அமெரிக்காவுக்கு போக முடியும், லண்டனுக்கு போக முடியும். இந்த கோரிக்கை என்பது தரம் உயர்த்துங்கன்னு கேட்கிறோம். தரம் உயர்த்தாம நீங்க வந்து விரிவுபடுத்தி இருக்கிறீங்க. இந்த திட்டமே ஒரு அம்பலப்படுத்தப்பட வேண்டிய திட்டம். இது ஒரு மாயமால திட்டம். நீங்கள் ஏமாற்றுவதற்காக இந்த வேலையை செய்துட்டு வந்திருக்கிறீங்க. இதற்கு இத்தனை ஆயிரம் கோடின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. 4000 கோடி கார்பரேஷன்ல வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க, வடிகாலுக்கு வந்து முழுமையா செலவிடப்படல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் பேசினால இப்ப நம்ம சொல்லி இருக்கிறோமே, இதுக்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்வதற்கு தயாரா இருக்காரா? முறையாக இந்த பணத்தை நீங்க செலவு செய்திருக்கிறீங்களா? நீங்க விரிவுபடுத்தி இருக்கிறீங்களா? தரம் உயர்த்தி இருக்கிறீங்களான்னு பேசுறதுக்கு தயாரா இருக்கிறா? இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு இந்த மேடையை தேர்தல் பிரச்சார மேடையாக பயன்படுத்தி ஒன்றிய அரசு 2.5% கூடுதலாக வழங்கியிருக்கார். சார், நீங்க இங்கிருந்து எவ்வளவு சாப்பிட்டிருக்கீங்க அதை சொல்லுங்க. இங்கிருந்து எவ்வளவு வசூல் பண்ணிருக்கிறீங்க அதை சொல்லுங்க. அது எத்தனை மடங்கு கூடி இருக்கிறது? 12 மடங்கு கூடி இருக்கு சார். வரி வருவாய் என்பது 12 மடங்கு கூடி இருக்கிறதா இல்லையா? 12 மடங்கை அதிகமாக நீங்கள் இங்கிருந்து பெற்றுக்கொண்டு 2.5 மடங்கு நீங்கள் தந்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இதை விட அதிகமாக குஜராத்துக்கு செலவு பண்ணீங்களா இல்லையா? குஜராத்ல என்ன திட்டங்கள் செயல் வடிவத்துக்கு வந்திருக்கு? அப்ப குஜராத்ல நடந்த பிரச்சனைகள் என்ன? அங்க எந்த அளவுக்கு உங்களுடைய பணம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டிருக்கு? அது குறித்து பேசுவாரா மோடி? அது குறித்து பேசுவாரா அமித்ஷா? ஆனா நீங்க கொடுத்திருக்கிற சொற்ப தொகையோடு சேர்த்து மாநில வருவாயும் பயன்படுத்தி கொண்டு இங்கே செயல்படுத்தப்பட்டிருக்கிற திட்டங்கள் எவ்வளவு பெரிய திட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசினுடைய நிதி வருவாய் என்பது பற்றாக்குறையாக இருந்தாலும் மாநில அரசு அதை இட்டு நிரப்பி எந்த அளவுக்கு திட்டங்களை இங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல அதை நிறைவேற்றி இருக்கிறாங்களா? உங்களுடைய கோட்டையாக கருதப்படுகிற உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்க ஒதுக்குறதை விட கம்மியான நிதி தான் இங்க ஒதுக்குறீங்க. ஏன் உத்தரப்பிரதேசத்துல இந்த வளர்ச்சி திட்டங்கள் இல்ல? ஏன் உத்தரப்பிரதேசத்துல இந்த அளவுக்கு காம்படிஷனை தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது வளர்ச்சி திட்டங்கள் அவர்களால கொடுக்க முடியல? இது குறித்து பேசுவாரா மோடி? எனவே நீங்க வந்து நம்பர்ஸ பெருசா காட்டுறேங்கிற பேர்ல 9.5 ஆண்டு கணக்கு பண்றீங்க. இந்த ஆண்டு என்னன்னு பேசணும், இந்த ஆண்டு கொடுக்கப்பட்டிருக்கிற நிதி எவ்வளவுன்னு பேசணும். இதையெல்லாம் செய்யாமல் நான் முன்பே குறிப்பிட்டதை போல தமிழர்கள் ஏதோ சென்டிமெண்டல் இடியட் என்று நினைத்து கொண்டு நம்ம எல்லாம் சென்டிமெண்டா மொழியை கொண்டு அடைக்கூட, மொழிக்காக உயிரை தந்திருக்கிற நாடுதான் இந்த நாடு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. மொழியை உயிராக நேசிக்கிற நாடுதான் இந்த நாடு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. ஆனா நீங்க போடுகிற நாடகம், நீங்க பேசுகிற மொழி, இதெல்லாம் எங்களுக்கு எப்படிப்பட்ட மொழி என்று தெரியும். தென்னகத்திலிருந்து நீங்க துடைத்து எறியப்பட்டிருக்கிறீங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியாவது பெற முடியாதான்னு நீங்க நினைக்கிறீங்க. நிச்சயமா நீங்க பெற முடியாது. இன்னொன்று, முதலமைச்சருடைய உரையை திட்டமிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் அவமரியாதை செய்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு மாநிலத்துக்கு இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி, அப்படித்தான் நான் பாக்குறேன். ஒரு பிரதம அமைச்சர் வந்து கட்டுப்பாட்டுக்கு கூட்டத்தை கொண்டு வர முடியலன்னு சொல்லிட முடியாது. உட்கார சொல்றாரு, உட்கார மாட்டேங்கிறாங்க. அமைதியா இருங்கன்னு சொல்றாரு, அமைதியா இருக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க தானே கூப்பிட்டு வந்தீங்க. இந்த குண்டர் கும்பலை நீங்க தானே சார் கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க. உங்களுடைய கும்பல் தானே அது. நீங்களே கட்டுப்படுத்த முடியலன்னு யாருக்கிட்ட நீங்க நடிக்கிறீங்க? நாடகம் போடுறீங்க நீங்க. இந்த நாடகம் எல்லாம் அம்பலப்பட்டு போயிருக்கிறது, அதான் உண்மை.
இல்லை, நீங்கள் பிரதமர் மோடி வரதில்லை தமிழ்நாட்டுக்கு வந்து போதுமான நிதியை ஒதுக்குறதில்ல, நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறதில்ல, திட்டங்களை போடுறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு 20,000 கோடிக்கு திட்டங்களை அறிவித்து அதனுடைய பயன்பாடுகளை அறிவிக்கிறாங்க. பிரதமர் மோடி வராரு, இங்கே வந்து தமிழ்நாட்டை பற்றி பேசுகிறாரு, இங்கே கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற பல விஷயங்களை பற்றி மேற்கோள் காட்டி பேசுகிறாரு. மக்கள் இன்னல் பட்டிருக்காங்க, துயரப்பட்டிருக்காங்க, அவங்க கூட ஒன்றிய அரசு நிற்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கு இல்லையா? எதுவுமே பண்ணல அவங்க அப்படின்னு சொல்லிட முடியாதுல்ல.
சார், மக்கள் துன்பப்பட்டிருக்கிறாங்க, துயரப்பட்டிருக்கிறாங்க. அவங்களோடு முடிந்தவரை இந்த அரசு நின்றிருக்கு சார். முடிந்தவரை நிற்க வேண்டியது சாமானியர்கள், அரசு அல்ல. அரசு இழப்போடு நிற்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு வார்த்தை? நீங்க வார்த்தையில விளையாடக்கூடாது. முடிந்தவரை அரசு நின்று, முடிஞ்ச வரைக்கும் என்னால முடிஞ்ச காசை தரங்க, நீங்க பாத்துக்கங்கன்னு சொல்றது தனி மனிதன் சொல்லலாம். அரசு எவ்வளவு தேவையோ அதை தரணும், அதுதான் அரசு. இங்க எவ்வளவு தேவையோ அதுல இருந்து 15% கூட நீங்க இன்னும் கொடுக்கல. இன்னும் ஃபண்டையே நீங்க ரிலீஸ் பண்ணல. நீங்க பக்கத்துல இருக்கிறாங்க, திருச்சியிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்க ஹெலிகாப்டர்ல போக முடியும்? இன்னும் கூடுதலாகவே சொல்றேன், உங்களுக்கு சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம் இருக்குல்ல, உங்க சட்டமன்றத்தினுடைய கட்சி தலைவர் யாரு? நயினார் நாகேந்திரன். அவர் எந்த தொகுதி? அங்கதான் பாதிப்பு. அங்கேயாவது கூட்டு போனாங்களா? அங்கேயாவது நீங்க போய் பாத்தீங்களா? அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னீங்களா? அங்க இழப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்குதுன்னா நேர்ல போய் ஒரு ஆய்வு செஞ்சீங்களா? இந்த அம்மா வந்தாங்க, நிர்மலா சீதாராமன். வந்தவங்க எங்க போனாங்க? நேரா கோயிலுக்கு போய் ஐயருக்கெல்லாம் சம்பளம் கரெக்டா கொடுக்குறாங்களா, ஐயருக்கு கொடுக்குற சம்பளம் எல்லாம் கரெக்டா போகுதான்னு அவங்கள்ட்ட குறை கெட்டு போனாங்க. பாதிக்கப்பட்டு போற ஐயர்களா? கோயில் பாதிக்கப்பட்டிருக்குதா? இப்போ வழிபாட்டு தலங்களா பாதிக்கப்பட்டு? நான் கோவில்னே சொல்ல வரல. அந்த அம்மா செய்தது முறையா? முதல்ல நீங்க ஒன்றிய அமைச்சராக இருந்தீங்களா, இல்ல வந்து கோயிலை புனரமைக்கிற பணிக்காக நீங்க இங்க வந்தீங்களா? நீங்க உத்தரவு போடுறீங்க. யாருக்கு உத்தரவு போடுறீங்க? அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறீங்க. இதே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போய் டெல்லியில உங்க துறையினுடைய அதிகாரிகளை கூப்பிட்டு உத்தரவு போட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? அப்ப என்ன அயோக்கியத்தனம் இது? நீங்க எந்த வேலைக்கு வந்தீங்களோ அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை செய்யறதுக்கு இங்க போனீங்க. இப்ப மோடி இங்க வந்திருக்கிறார். அவரை அழைத்து கொண்டு போய் கூட காட்ட முடியாத வக்கற்ற ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஏன் நீங்க வந்து இதுவரைக்கும் நலத்திட்ட உதவிகள் செய்யல, திமுக களத்துக்கே வரல, மக்கள் தவிக்கிறாங்கன்னு நீலி கண்ணீர் வடிச்சாங்களா இல்லையா பாரதிய ஜனதா கட்சியினர்? இதே அண்ணாமலை பத்திரிகையாளர்களிடத்துல பேசினாரா இல்லையா? இதே நிர்மலா சீதாராமன் பேசினாரா இல்லையா? இதே எல்முருகன் பேசினாரா இல்லையா? ஏன் இப்ப என்ன ஆயிடுச்சு, என்ன கெட்டு போச்சு? நீங்க ஏன் மோடியை கூட்டிட்டு போகல? அழைச்சிட்டு போய் காட்ட வேண்டியது தானே? பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய இழப்பு எவ்வளவுன்னு கேட்டிருக்கலாம்ல, அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டிருக்கலாம்ல, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறதுன்றதை கேட்டிருக்கலாம்ல, அதை ஒன்றிய அரசின் மூலமாக செய்து கொடுப்பதற்கு நீங்க தயாராக இருந்திருக்கலாம்ல. அதற்கெல்லாம் நீங்க தயாராக இல்ல. அரசியலுக்காக மேடைகளை பயன்படுத்தி கொண்டீர்கள். அரசியல் செய்வதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்து இந்த பன்னாட்டு முனையத்தினுடைய விரிவாக்கம் செய்திருக்கக்கூடிய இந்த பன்னாட்டு முனையத்தை திறந்து வைக்கிறேன் என்கின்ற பெயரில் தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க பண்ணிட்டு போயிருக்கிறீங்க. தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவதற்கு நீங்க தமிழ்நாட்டை பயன்படுத்தி சார், தென் மாநிலத்திலிருந்து பாஜக துடை தெரியப்பட்டு விட்டது. காங்கிரஸ் கட்சி கர்நாடகத்திலையும் சாவுமணி அடிச்சுட்டாங்க. கர்நாடகால மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதிநிதித்துவம் இருந்தது, அதுவும் முடிஞ்சிருச்சு. இப்ப சமீபத்துல தெலுங்கானால ஆட்சி மாறி இருக்கு, ஆனா ஆட்சி மாறல. அதான் உண்மை. நான் மாத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஆட்சி மாறிடுச்சு காட்சி மாறலன்னு. காட்சி தான் மாறி இருக்கு, முதலமைச்சர் மாறி இருக்கிறார். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான போக்கு இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கிறது. எனவே துடை தெரிந்ததற்கு பின்னால் ஏதாவது தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்கின்ற நிலையில் வந்து இங்கு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து விட்டு போயிருக்கிறார். அவர் இவ்வளவு ஆயிரம் கோடின்னு நம்பர்ஸ் எல்லாம் சொல்லலாம், நம்பர்லாம் நல்லா சொல்லுவாங்க. அந்த ஒரு பழமொழி ஊர் பக்கம் சொல்லுவாங்க, சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நீங்க வந்து அறிவிப்பாக மேடையில் சொல்லிவிட்டால், அறிவிப்பாக நம்பர்ஸ் சொல்லிட்டீங்கன்னா, நான் தான் சொன்னேன்ல, இவங்க நல்லா அழகா நம்பர்ல விளையாடுவாங்க. ஏன்னா சென்டிமீட்டர்ல சொன்னா இவங்களுடைய குட்டு வெளிப்பட்டு போயிரும்னு மில்லி மீட்டர்ல சொல்லுவாங்க. ஓராண்டுக்கு ஒதுக்கிய நிதி எவ்வளவு என்று சொன்னால் இவர்கள் குட்டு வெளிப்பட்டு விடும் என்பதற்காக 9.5 ஆண்டுகள் என்று சொல்வார்கள். ஏன் நீ தைரியமான ஆளா இருந்தா கடந்த ஆண்டு ஒதுக்கிய நிதி எவ்வளவுன்னு சொல்ல, இந்த பேரிடருக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு சொல்ல, பேரிடருக்கு கேட்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னு சொல்ல, அதை உனக்கு சொல்வதற்கு தெம்பில்லையே, அதை உனக்கு சொல்வதற்கு முகம் இல்லையே. நீ மாறாக பெரிய எண்ணை சொல்ல வேண்டும் என்பதற்காக 9.5 ஆண்டுகளை நீ கணக்கில் கொள்கிறாய். 9.5 ஆண்டுகளாக இங்கிருந்து வசூல் செய்யப்பட்ட தொகை எவ்வளவுன்னு கேட்டா நீ பதில் சொல்வியா? இது ஒரு தவறான முன்னுதாரணத்தை மோடி ஏற்படுத்தி இருக்கிறார். தமிழ்நாட்டை மீண்டும் மீண்டும் வஞ்சிக்கிற போக்கிலிருந்து மோடியினுடைய மனநிலை மாறவும் இல்லை, மாறப்போவதும் இல்லை.
இது தொடர்ந்து இந்த மோதல் போக்கு இருந்துகிட்டே இருக்கிறத நம்ம அப்படிதான் பார்க்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கூட பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழால பிரதமர் வைத்து கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? குத்தி காட்டுற மாதிரி இருக்காதா? அப்போ இன்னொரு புறம் வந்து இங்கே பிரதமர் மோடியை வைத்துக்கொண்டு இத்தனை கோரிக்கைகள் நிறைவேற்றி தரணும், இந்த திட்டங்கள்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றி தாங்க அப்படின்னு சொல்றது, இதையெல்லாம் வந்து ஒரு மோதல் போக்கா நம்ம எடுத்துக்கணுமா? இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
சார், என்னுடைய பெருமையை நான் பேசாமல் யார் பேசுவது? கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாரதியே பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட மாநிலம் இந்த மாநிலம். இன்றைக்கு கல்வியில் எவ்வளவு மேம்பாடுகளை இந்த மாநிலத்தில் செய்து காட்டியிருக்கிறது. இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்று சொன்னால் நீங்கள் கோபித்துக் கொள்கிறீர்கள். ஆனால் அந்த மாடல் எத்தகைய சாதனைகளை கல்வியில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறது. இந்த பெருமையை நான் பேசுவதில் என்ன குறை இருக்கு? நான் பெருமை பேசுறது தவறுன்னு நீ நினைச்சா இந்த பெருமையை நீ உன்னுடைய மாநிலங்கள்ல செய்து காட்டு. செய்து காட்டிட்டு நான் சொல்றது மோதல் போக்குன்னு நீங்க சொல்லலாம், அதை நாங்க ஏத்துக்கிடுறோம். இல்லையே, உனக்கு அதை செய்வதற்கு தெம்பு இல்லையே, அதை செய்வதற்கு நீ தயாராக இல்லையே, தயாராக இல்லை என்று சொல்வதை விட அதனுடைய மகத்துவம் தெரியாதவர்களை நீ கையில் வைத்திருக்கிற.
கல்வி என்றால் மனிதனை எப்படி உயர்த்தும் என்கின்ற தத்துவம் கூட, கோட்பாடு கூட தெரியாதவர்களை பாரதிய ஜனதா கட்சியில் நீங்க வச்சிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு அது தெரியல. இன்னொன்று சார், பாதிப்பு ஏற்பட்டிருக்கு சார், சாவுகள் விழுந்திருக்கு, வாழ்வாதாரம் இழந்திருக்கிறாங்க மக்கள். இந்த மக்களினுடைய மனநிலையை பிரதிபலிக்கிறது தானே முதலமைச்சருடைய வேலை. முதலமைச்சர் அந்த வேலையை தானே செஞ்சிருக்கு. இதுல மோதல் போக்கு எங்க இருக்கு
நீங்க மெட்ரோ பணிகளுக்கு நிதி ஒதுக்கல, சென்னையிலிருந்து டோக்கியோ பினாங்குக்கு நீங்கள் நேரடி விமான போக்குவரத்தை உருவாக்கணும், மதுரை விமான நிலையத்தை பன்னாட்டு விமான நிலையமாக மாற்றணும், இப்படியான கோரிக்கைகளும் முன்வைக்கப்படுது இல்லையா?
சார்? அதாவது இந்த கோரிக்கைகளை அப்ப மோடி இடத்துல வைக்க கூடாதா? இந்த கோரிக்கைகளையே பிரதமர் இடத்துல கேட்க கூடாதா? இவர்கள் இருவரையும் தனி மனிதராக பார்க்கிற காரணத்தால் இந்த கேள்வி எழுகிறது. இவர்கள் ரெண்டு பேரும் தனி மனிதர்கள் அல்ல. அவர் நாட்டினுடைய பிரதமர், இவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். ஒரு முதலமைச்சர் பிரதமரிடத்துல என்ன கேட்க வேண்டுமோ, எதை கேட்டு பெற வேண்டுமோ, சார் அழுவுற புள்ளதான் சார் பால் குடிக்கும். நீங்க அதனால கேட்டு பெற வேண்டிய இடத்துல இருக்க நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு முதலமைச்சராக இருந்தால் இவ்வளவு பாடுபட வேண்டியதில்லை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். குஜராத்துக்கு முதலமைச்சராக இருந்தால் இவ்வளவு பாடுபட வேண்டியதில்லை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஆனால் அவருடைய போராத காலம் அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறார். என்னதான் நீங்க இங்க பணத்தை செலவு பண்ணாலும் ஒன்றியத்திலிருந்து வர வேண்டிய நிதி முழுமையாக பெற முடியாத காரணத்தால் எவ்வளவு இடர்பாடுகளை இந்த அரசு சந்திக்கிறது. எடப்பாடி பழனிசாமியே பொதுக்குழுல பேசினாரா சார்? மோடியினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு உத்தரவுக்காக காத்திருந்த எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா இல்லையா? ஒன்றிய அரசு எப்போதுமே நாம கேட்கிற நிதியே தராதுன்னு சொன்னாரா இல்லையா? உங்க உத்தரவுக்கு கட்டுப்பட்டிருந்த உங்களுடைய அடிமையே உண்மையை பேசியதே. அப்ப முதலமைச்சர் உங்களை எதிர்த்து அரசியல் செய்கிற நிலையில் இருப்பவர், மாநில சுயாட்சியினுடைய குரலை உயர்த்துபவர், திராவிட இயக்கத்தினுடைய அடையாளமாக திகழ்பவர், அவர் பேச மாட்டாரா? அவர் கேட்க மாட்டாரா? உங்ககிட்ட இருந்த அடிமையே கேட்கும் போது உங்களுக்கு எதிரான அரசியல் நிலைப்பாட்டில் எடுத்திருப்பவர் கேட்க மாட்டாங்களா சார்? நிச்சயமாக கேட்பார். முதலமைச்சருக்கு தார்மீக உரிமை இருக்கிறது சார். அவருடைய உரிமையின் பால் அவர் கேட்கிறார். இப்ப இதை கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்துல கூட கேட்கலன்னா எப்ப கேட்க முடியும்? இங்கே வந்திருக்கிற போது கூட எங்களுடைய குறைகளை உங்களிடத்திலே சொல்லி நீங்கள் தர வேண்டிய தொகையை தாருங்கள் என்று நீங்கள் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறி இருக்கிறீர்கள் என்பதை இங்கே இருந்து கூட சுட்டிக்காட்ட முடியவில்லை என்றால் வேறு எங்கிருந்து சுட்டிக்காட்ட முடியும்? இனிமே தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் செய்ய மட்டும்தான் வருவார். இப்ப மறைமுக பிரச்சாரம், இனி அவர் வந்தால் நேரடி பிரச்சாரம், அவ்வளவுதான். இனிமே நலத்திட்டங்களை துவங்கி வைப்பதற்கோ திட்டங்களை திறந்து வைப்பதற்கோ மக்கள் பயன்பாட்டுக்கு வழங்குவதற்கோ இனி மோடி வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இங்க ஒண்ணும் திட்டம் இல்லை. எய்ம்ஸ் கட்டியிருந்தாங்கன்னா திறந்து வைக்கிறதுக்கு வந்திருக்கலாம், இல்ல அடிக்கல் நாட்டுறதுக்கு வந்திருக்கலாம். ஏற்கனவே ஒரு செங்கல் அங்க இருக்கு, திரும்ப அடிக்கல் நாட்டுறேன்னு சொல்லி வந்தா மக்கள் காரி முகத்தில் உமிழ்வார்கள். எனவே இனிமே திட்டங்கள் ஒண்ணும் இங்க இல்ல. அடுத்து தேர்தல் பிரச்சாரம் தான். கடைசியாக மோடி வருகிறார் என்பதை அரசியல் கொண்டு உணர்ந்து கொண்டார் முதலமைச்சர். இனி மோடியினுடைய வருகை பிரதமராக தமிழ்நாட்டிற்கு இல்லை. இனி பிரதமராகவே அவர் வருவாரா என்பது கேள்விக்குறி. அது வேறு விஷயம், அடுத்த சப்ஜெக்டுக்குள்ள நம்ம போக தேவையில்லை.
கடைசியாக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய, பிரதமராக ஆற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய உரை இதுவாகத்தான் இருக்கும் என்பதை முதலமைச்சர் கணித்திருப்பார். நானே அப்படித்தான் நினைக்கிறேன். இனி வாய்ப்பில்லை என்கின்ற காரணத்தால் அந்த அடிப்படையில் இப்போது வைக்க முடியவில்லை என்றால் வேறு எப்போதுமே வைக்க முடியாது என்கின்ற காரணத்தால் அந்த கோரிக்கை சார் அவர் தார்மீக உரிமையின் காரணமாக வைத்திருக்கிறார். அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ஒண்ணும் சண்டை போடலையே, நீங்க இதெல்லாம் செய்யலன்னு ஒண்ணும் அரசியல் பேசலையே, மென்மையாக வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலையை, மக்கள் மனங்களை உணர்ந்து மக்களினுடைய மனங்களை பிரதிபலித்திருக்கிறார் அந்த மேடையில. அவர் செய்ததுதான் 100% சரி.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.